சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலிய வரலாற்றில் முதல் முறை மொசாட் தலைமையகத்தை குறிவைத்த ஹிஸ்புல்லா ராக்கெட்டுகள், சர்வதேச சமூகம் போர் நிறுத்தத்திற்கு திரள வேண்டும் ஐநா அழைப்பு, ஹமாஸ் இயக்கத்தை வழிநடத்திய முக்கிய தலைவரை காணவில்லை, போரில் கொல்லப்பட்டிருக்கலாம் என தகவல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்கு இடையிலான மோதல் தீவிரம் பெற்று வருகின்றதே தவிர எந்த தணிவும் இல்லை. ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலிய இராணுவமும் ஒருவரை ஒருவர் பலமாக தாக்கிக் கொண்டுதான் இருக்கின்றனர். இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் தலைமையகம் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் லெபனான் நாட்டை தலைமையிடமாக கொண்ட ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் அருகே உள்ள உளவு அமைப்பான மொசாட் தலைமையகத்தை குறிவைத்து ராக்கெட் தாக்குதல் நடத்தியிருப்பதாக அறிவித்துள்ளது. ராக்கெட் தாக்குதலுக்கு பிறகு லெபனான் மீது தாக்குதல் நடத்தியது, ஹிஸ்புல்லா தலைவர்கள் படுகொலை செய்தது, பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகளை வெடிக்க செய்தது ஆகியவற்றின் பின்னணியில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் இருப்பதாக ஹிஸ்புல்லா போராளி குழு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் தெற்கு லெபனானின் நஃபாக்கியே பகுதியில் இருந்து மத்திய இஸ்ரேலிய பகுதியை நோக்கி ஏவப்பட்ட ராக்கெட்டுகளை இடைமறித்து அழித்ததாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இடையிலான தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் கடந்த சில நாட்களாக லெபனான் மீது நடத்தி வரும் வான்வழி தாக்குதலில் இதுவரை ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்திருப்பதாக அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே போர் வெடித்து அக்டோபர் எட்டுக்கு பிறகு முதல் முறையாக ஹிஸ்புல்லா அவர்களின் நீண்ட தூர ஏவுகணைகளில் ஒன்றை பயன்படுத்தியது. டெல் அவிவ் நகருக்கு வெளியே உள்ள மொசாட் தலைமையகத்திற்கு எதிராக ஹிஸ்புல்லா நீண்ட தூர ஏவுகணையை தங்கள் லெபனான் பிரதேசத்திலிருந்து ஏவினார்கள் என்று ஹிஸ்புல்லா கூறுகிறார்கள். அவர்கள் இதுவரை தாக்கியதில் இதுவே அதிகமான ஒரு தாக்குதலாகும். கடந்த வாரம் இஸ்ரேல் மொசாட் அமைப்பின் முக்கிய வாக்கிடாக்கி மற்றும் பேஜர் தாக்குதலுக்கு இது நேரடி பழிவாங்கலாகும். இந்த தாக்குதலானது இதைவிட இன்னும் பாலிஸ்டிக் ஏவுகணை திறனை கொண்டிருப்பதாக ஹிஸ்புல்லாவின் செய்தியாக இருக்க வாய்ப்புள்ளது. தங்கள் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை இடைமறித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. இஸ்ரேலியர்களுக்கு பயம் என்னவென்றால் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு வெறுமனே ஒரு அமைப்பாகவே காணப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேலும் ஒரே ராக்கெட் ஏவுதலை குறிப்பிடுகிறார்களா என்பது தெளிவாக தெரியவில்லை. அதே சமயம் வரலாற்றில் முதல் முறையாக இஸ்ரேலிய பிராந்தியத்திற்குள் ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட் தாக்குதல் நடத்தியதை அடுத்து டெல் அவிவ் மற்றும் மத்திய இஸ்ரேலிய பகுதிகளில் அபாய சைரன்கள் ஒலிக்கப்பட்டுள்ளன. எனவே உண்மையான பாதுகாப்பு அமைப்பு என்பது இஸ்ரேலில் கேள்விக்குறியாகவே உள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய வானூர்திகள் லெபனான் முழுவதும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக நூற்றுக்கணக்கான லெபனான் மக்கள் இறந்துள்ளதோடு பலர் காயமடைந்துள்ளனர் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லெபனானில் வாழும் பிரித்தானியர்கள் உடனடியாக அந்நாட்டை விட்டு வெளியேறுமாறு பிரித்தானிய பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். லெபனான் நாட்டை மையமாக கொண்டு செயலாற்றி வரும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மோதல் மும்முரமடைந்து வரும் நிலையில் லெபனானில் வாழும் பிரித்தானியர்கள் உடனடியாக அந்நாட்டை விட்டு வெளியேறுமாறு பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். இந்த வாரத்தில் இஸ்ரேல் லெபனான் மீது நடத்திய தாக்குதலில் லெபனானில் ஐநூற்றி அறுபதுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்ட நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் மும்முரமாகி வருகிறது. இந்நிலையில் இது பிரித்தானியர்கள் லெபனானை விட்டு வெளியேறும் நேரம் என்று கோரியுள்ள பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானியர்களை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் லெபனானுக்கு அருகிலுள்ள சைப்ரஸ் தீவில் பிரித்தானிய ராணுவ வீரர்கள், போர் விமானங்கள், கடற்படை கப்பல்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் தயாராக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சமூகம் போர் நிறுத்தத்திற்கு திரள வேண்டும் என்று ஐநா அழைப்பு விடுத்துள்ளது. அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் செய்த அட்டூழியங்களையோ அல்லது இஸ்ரேலின் பலஸ்தீன மக்களின் கூட்டு தண்டனையையோ எதுவும் நியாயப்படுத்த முடியாது என்று அன்டோனியோ குட்டெரஸ் கூறினார். சர்வதேச சமூகம் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அணிதிரள வேண்டும். அனைத்து பணைய கைதிகளையும் உடனடியாக நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும். மேலும் இரு நாடுகளின் தீர்வை நோக்கி செயல்பட வேண்டும் என்று அவர் சமூக வலைதளத்தில் எழுதினார். செவ்வாயன்று ஐநா பொதுச்சபையில் குட்டெரஸ் கூறுகையில், லெபனான் மற்றொரு காசாவாக மாறுவதற்கு அருகில் உள்ளது. நெருக்கடி முழு பிராந்தியத்தையும் வீழ்த்த அச்சுறுத்தும் ஒரு இடைவிடாத செயற்பாடாக மாறியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதற்கு மேலாக இஸ்ரேலை நிச்சயம் பழிவாங்குவோம் என்ற வாசகத்துடன் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் அந்நாட்டு இராணுவத்தின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் கண்காட்சி நடைபெற்றது. ஹமாஸ் அமைப்பின் முன்னாள் தலைவர் ஸ்மைல் ஹானியே கடந்த ஜூலை மாதம் ஈரானில் வைத்து கொல்லப்பட்டார். அவரை இஸ்ரேல் ராணுவம் கொன்றதாக ஈரான் அரசு குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் நியூயார்க்கில் நடந்த ஐநா சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் நாடு திரும்பிய ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன் ஹனியே கொலைக்கு தக்க பதிலடி வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் ஹமாஸ் இயக்கத்தை வழிநடத்திய யக்யா சின்வார் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காணாமல் போன அவரை கண்டுபிடிக்க இஸ்ரேலும் விசேட நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யக்யா சின்வார் நீண்ட காலமாக காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கான், ஹாரெட்ஸ், மாரிவ் மற்றும் வாலா போன்ற முக்கிய இஸ்ரேலிய ஒலிபரப்பாளர் மற்றும் ஐடிஎஃப் ராணுவ புலனாய்வு இயக்குநரகம் போன்ற செய்திகள் சின்வார் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறியுள்ளன. ஆனால் அவர் இன்னும் உயிருடன் இருப்பதாக ஷின்பெட் நிறுவனம் நம்புவதாக ஒரு தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலின் கூற்றுப்படி காசா பகுதியின் சுரங்கப்பாதையில் மறைந்திருந்த ஹமாஸ் தலைவர் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸின் தாக்குதலுக்கு பிறகு காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அவர் உயிரிழந்திருக்கலாம் என வெளிநாட்டு ஊடகங்கள் சந்தேகிக்கின்றன. சின்வார் பதுங்கியிருப்பதாக நம்பப்படும் பகுதிகளில் இஸ்ரேல் குண்டு வீசி தாக்கியுள்ளது. ஆனால் அவர் காயமடைந்தார் அல்லது கொல்லப்பட்டார் என்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று கூறப்படுகின்றது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.